Hi hello friends, welcome to RANI'S OFFICIAL. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா chicken kulambu தான் செய்ய போறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் இங்க எடுத்து வச்சிருக்கேன். வாங்க என்னென்னு காமிக்கிறேன். சிக்கன் ஒரு 300 கிராம் எடுத்து வச்சிருக்கேன். சாம்பார் வெங்காயம், தக்காளி, ஆஃப் லெமனு, குழம்பு மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள், தேங்காவும் சோம்பும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா மையா அரைச்சிக்கோங்க. தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள். வாங்க எப்படி செய்யலாம்னு காமிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிடலாம். அவ்வளோதான், கடாய் சூடாகட்டும். அவ்வளோதான், கடாய் சூடாயிருச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுல தாளிப்பெல்லாம் நான் லாஸ்ட்ல தான் சேர்ப்பேன். அதனால இப்போ வந்து ஃபர்ஸ்ட் எப்படி நான் செய்யறேனோ அதே மெத்தட்ல உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். பச்சை மிளகாய் 2 கீரி வச்சிருக்கேன், அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் வெங்காயம் இது நல்லா வதங்கணும். நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். இதுல தக்காளி சேர்த்துட்டு நீங்க சால்ட் ஆட் பண்ணிடுங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். அவ்வளவுதான், இது நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா மையா வதங்கணும். நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். இப்ப தக்காளி நல்லா வதங்கிருச்சு மையாமோ. இப்ப நம்ம எடுத்து வச்ச சிக்கன் இதுல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுல மஞ்சத்தூள் சேர்த்துருங்க சிக்கனுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளவுதான். இது நல்லா கலந்து விட்டுடலாம். நான் கலந்துட்டு காமிக்கிறேன். அவ்வளவுதான், இதை நல்லா வதக்கி விடுங்க. இது ஒரு 5 நிமிஷம் வதங்கணும். இதுலயே இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும் சிக்கன்ல. நான் வதக்கிட்டு காமிக்கிறேன் நல்லா. அவ்வளவுதான், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா மசிஞ்சு இதாயிடுச்சு, சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்ச தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். நான் 1.25 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது வந்து குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது. 3/4 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் மேலே போட்டுக்கோங்க, அது போதும். மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1/2 ஸ்பூன் தான் நான் எடுத்து வச்சேன், அதனால 1/2 ஸ்பூன் அப்படி சேர்த்துட்டேன். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா சிக்கனோட மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. அவன் மிளகாத்தூள்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது ஒரு 5 நிமிஷம் இப்படி இருக்கட்டும். கொஞ்சம் நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் இது குழம்புக்கு. அவ்வளோதான், மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு தண்ணி தேவைங்கிறத நீங்க பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சம் திக்கா வச்சுக்கோங்க, இல்ல குழம்பு மாதிரினா கொஞ்சம் தண்ணியா வேணும்னா தண்ணியா வச்சுக்கோங்க. எப்படி வேணுமோ உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி வச்சுக்கோங்க.
தண்ணி ஆட் பண்ணிட்டு உப்பு சேர்த்துருங்க. இந்த ஸ்டேஜ்ல உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிட்டு கொதிக்க விட்டுருங்க. நான் எல்லாம் கலந்துட்டு காமிக்கிறேன். இப்ப நான் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி எல்லாம் ஊத்தியாச்சு. குழம்பு கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜ்ல நீங்க உப்பு காரம் திருப்பி நான் சொல்றேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணிட்டேன், எனக்கு எல்லாம் கரெக்டா இருக்கு. இப்ப குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தேங்காவும் சோம்பும் சேர்த்து அரைச்சி வச்சிருந்தோம்ல பேஸ்ட், அதை இதுல ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்ப நம்ம தேங்காய் சோம்பு எல்லாம் கலந்தாச்சு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு ஒண்ணு போல சேர்ந்து நல்லா கொதிச்சு கொஞ்சம் திக்காகும். அந்த ஸ்டேஜ்ல நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளவுதான், chicken kulambu நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம ஆஃப் லெமன் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை இதுல பிழிஞ்சிருங்க. இது வந்து ஃபிளேவருக்காக. சிக்கன் குழம்புனா நீங்க லெமன் பிழிஞ்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க, ஃபிளேவர் நல்லா கிடைக்கும். அவ்வளவுதான். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். ஸ்டவ்வை மீடியமா கொண்டு வந்து வச்சிடுங்க. அவ்வளவுதான். இந்த குழம்புக்கு வந்து நம்ம சின்னதா ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடாயை வச்சிருக்கேன் நான். ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் இது மாதிரி ரெண்டா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். இதுல கொஞ்சமா நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். அவ்வளவுதான், தாளிப்பு ரெடி. இதை நம்ம எடுத்து குழம்புல கொட்டிட வேண்டியதான். நான் கொட்டும் போது காமி. அவ்வளவுதான், தாளிப்பு இதை கலந்தாச்சு. நல்லா குழம்ப கலந்து விட்டுடலாம். அவ்வளவுதாங்க, சூப்பரான chicken kulambu ரெடிங்க. அவ்வளவுதான், டேஸ்டான chicken kulambu ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்க சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்க தொட்டு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இதை நீங்க உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்ல நீங்க வேற ஏதாவது ஒரு முறைப்படி இந்த chicken kulambu செஞ்சீங்கன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் அதையும் ட்ரை பண்ணி பாக்குறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம RANI'S OFFICIAL subscribe பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நாளைக்கு வேற ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் RANI'S OFFICIAL. Bye.